Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்தியன் ஆயில் கார்பரேஷன். வரக்கூடிய 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 167ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 137ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட் தான், ஆனால் கொஞ்சம் டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ புக் வேல்யூ தியரி பிரகாரம் இவன் எவ்வளவு தூரத்துக்கு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு? 5 டைம்ஸ் நம்ம போடலாம். 100க்கு 500, 30 ரூபான்னு வச்சா கூட 150, 650 அந்த ரேஞ்சில், 650 ரேஞ்ச், 600 650 ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இது உடனே நடக்கணுங்கிறதுக்கு இல்லை, ஆனால் நடக்கக்கூடாதுங்கிறதுக்கும் இல்லை. இவங்க வந்து கொஞ்சம் சென்சிட்டிவ் ஸ்டாக் தான், ஹை வாலட்டாலிட்டி கொடுக்குறாங்க. ஏன்னா பீட்டா வந்து 1.49 இருக்கு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், 194 வரைக்கும் ஹை வச்சுட்டு செப்டம்பர்லேருந்து இறங்க ஆரம்பிச்சிட்டான். செப்டம்பர் ஹை வச்சுட்டு அப்படியே இறங்க ஆரம்பிச்சிட்டான். என்ன காரணமாக எல்லாம் நமக்கு வருதுன்னா, மெயினாக இபிஎஸ் வந்து மைனஸ்ல போயிருச்சு. அப்போ இபிஎஸ்ல மைனஸ்ல போயிருச்சு, என்ன காரணம் அப்படிங்கும்போது நம்ம இந்த ஸ்பெஷல் பாண்டு இருக்கு பார்த்தீங்களா, நமக்கு இஷ்யூ பண்ணினாங்க இல்லையா, அந்த ஸ்பெஷல் பாண்டோட ஒவ்வொரு பாண்டோட மெச்சூரிட்டி டேட்டையும் நம்ம பார்க்கும்போது அந்தந்த குவார்டர்ல அவங்களுக்கு அது பேர்டனா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 15 செப்டம்பர் 2024 15ஆம் தேதி 10,300 கோடி ரூபா பாண்டு கொடுத்துருக்குறாங்க. அப்ப இந்த ஒரு கம்பெனி மாத்திரம் தானா அப்படின்னு சொன்னா மொத்தம் இதுல 3 கம்பெனி இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க. IOCL தான் இருக்கிறதுலே மார்க்கெட் ஷேர் லீடர், மார்க்கெட் லீடரா இருக்கிறதுனால 60 to 65% இவங்களுடைய ஷேர் தான். அதுக்கப்புறம் HPCL, BPCL. இப்போ நம்ம IOCL மாத்திரமே எடுத்துக்குவோம். 60%னா கிட்டத்தட்ட 6,000 கோடி ரூபா அவங்களுக்கு அதுல வருது. அது வந்து இதுல போயிருது, 6,000லேருந்து 6,500 கோடி ரூபா போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இந்த குவார்டருக்கு போயிருது. அதுக்கு அடுத்தாப்புல இப்ப டிசம்பர் குவார்டர்லையும் பாருங்களேன், 21,000 கோடி ரூபா மொத்தம் வருது. சரி, 20,000 கோடி ரூபான்னு வச்சா கூட கிட்டத்தட்ட 12,000 கோடி ரூபா இவங்களுடைய கான்ட்ரிபியூஷனா இருக்க வாய்ப்புகள் உண்டு. இப்ப இதை அவங்க செட்டில் பண்ணும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த குவார்டருக்கான ப்ராப்ளம் இது வந்து நெட் ப்ராஃபிட்டு மைனஸ்ல போறதுக்கோ இல்லாட்டி குறையிறதுக்கோ, ரொம்ப குறையிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. இந்த தடவை என்ன ஆயிருக்கு? நெட் ப்ராஃபிட் மைனஸ்ல போயிருக்கு. செப்டம்பர் குவார்டருடைய ரிசல்ட்ல மைனஸ்ல போயிருக்கு. நேச்சுரலாவே இது வந்து ஆஃப் சீசன் ப்ளஸ் வந்து இது வேற, இந்த பேர்டன் வேற, அதனால மைனஸ்ல போயிருக்கு. அதுக்கடுத்து வரக்கூடிய டிசம்பர் மாசம் 21,000 கோடி ரூபா, இதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். அப்ப இதுக்கு மொத்தத்துக்கும் சேர்த்து இறக்கி வச்சுட்டாங்களா, இல்ல இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் பண்றதுக்கு பாக்கி இருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். சரி, இப்ப அடுத்த வருஷத்துக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு சொன்னா, ஜனவரி அண்டு மார்ச் இது ரெண்டுத்துலயுமே சேர்த்தே 7,500 கோடி ரூபா தான். ரெண்டுத்தோடதுலயும் சேர்த்து ஜனவரி மாசத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 5,600 கோடி. அதுல 60% நம்ம போட்டோம்னா 5,000னு குத்து மதிப்பா போட்டா கூட 300 கோடி தான், சாரி 3,000 கோடி உங்களோடது வரும். அதுக்கப்புறம் மார்ச் மாசம் 2028 மொத்தமே 2,000 கோடி ரூபா தான். அப்படி 2,000 கோடி ரூபாய்க்கு வரும்போது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இதுல வந்து ஒரு 300 600 கோடி ரூபா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து கொஞ்சம் கம்மி. அதெல்லாம் வந்து 1000 கோடி 2000 கோடிங்கிற இடத்துல இதுல வந்து 6000 கோடிங்கிற இடத்துல இதுல 3000 கோடி பாதி பர்சன்ட் கம்மியாயிருச்சு. இதுல அதுக்கும் பாதி தான் கம்மியாயிருக்கு. அந்த மாதிரியான சூழல் வந்து நமக்கு இங்க கிடைக்குது. அதுக்கப்புறம் 2025ல வேற பேமெண்ட்டே இல்லை. இப்ப இங்க பார்த்தோம்னா 2024ல வந்து பார்த்தோம்னா செப்டம்பர் வரைக்கும், பிப்ரவரி மாசம் பேமெண்ட் முடிஞ்சு மார்ச், ஜூன், செப்டம்பர், இந்த செப்டம்பர் தான் அடுத்த பேமெண்ட். அது வரைக்கும் இவன் கடகடன்னு ஏறினான். அப்ப இப்ப வந்து அதுக்கு அடுத்து பிப்ரவரி மாசம் தான் பேமெண்ட்டே கொடுக்க போறான் இப்ப 2026ல. அப்ப அந்த குவார்டர்ல வரக்கூடிய ப்ராஃபிட் எல்லாம் நமக்கு வந்து இவங்களுக்கு கன்வெர்ட் ஆகிறதுக்கான நெட் இது இபிஎஸ் வந்து நல்லா பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். ஸோ இப்போ இதை மாதிரி இருக்கு. இது ஆல்ரெடி நான் இதை பத்தி ஒரு ஷார்ட்ஸும் போட்டிருக்கிறோம், நீங்க வேணும்னா அதை பார்த்துக்கலாம். இப்போ வந்து இவனோட பிப்ரவரி மாசத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட் 2026 தான் இனிமே இது ஜனவரி அண்ட் மார்ச் 2025 முடிச்சிட்டாங்கன்னா இது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். எகெயின் திருப்பி இந்த செப்டம்பர் டிசம்பர் என்ன நடந்ததோ அதே மாதிரி தான் நமக்கு வந்து 2026 பிப்ரவரி அண்ட் மார்ச்ல நடக்குது. அதுக்கப்புறம் அந்த மார்ச் மாசத்தோடைய டோட்டலா எல்லாமே 2026ல எல்லாமே முடியுது. இதை நம்ம மனசுல வச்சுக்கிறோம். அப்ப இவங்களுக்கு ரீடைன்டு ஏர்னிங்ஸ் வர்றதுக்கு ஜாஸ்தியா இருக்கும். சைமல்டேனியஸா இவங்களுக்கு 2லேருந்து 2,40,000 கோடி ரூபாய்க்கு வந்து கிரீன் ஹைட்ரஜனுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது. அதுக்கு வந்து பார்த்தோம்னா ரீடைன்ட் ஏர்னிங்ஸ்லேருந்து யூஸ் பண்றாங்க, ப்ராஃபிட் நெட் ப்ராஃபிட்ல இருந்து அவங்க யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னா நமக்கு போனஸ் ஷேர்ஸ் நிறைய கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இந்த வருஷத்துக்கு 2025ல இந்த இதுல வந்து பார்த்தோம்னா ஜனவரி அண்ட் மார்ச் இது ரெண்டும் ஒரு ரொம்ப சின்ன அமௌண்ட்டாக தான் இவங்க கொடுக்குறாங்க. இவங்களுடைய பார்ட்டிஷன் வந்து 60 to 65% தான் இருக்கும். அதனால இது போக இதுக்கப்புறம் இவங்களோட இது மிச்சமாகும் போது வளர்ச்சி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற புரிதலுக்குள்ள நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய தகவல்களை நம்ம பார்ப்போம். இவங்களுடைய தகவல்களை நம்ம பார்க்கும்போது கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 32 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல 14 பேர் பை சொல்லியிருக்காங்க, 8 பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, 10 பேர் செல் சொல்லியிருக்காங்க.
கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக தான் வந்திருக்கு. 2023ல கூட நெகட்டிவாக இருந்த நெட் கேஷ் ஃப்ளோ 2024ல பாசிட்டிவாக வந்திருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் வந்து 3 times 2 times increase ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 139% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து நமக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தான் வந்திருக்கே தவிர்த்து இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து ரெவன்யூ வரல. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல செட்டில்மெண்ட் தான் இருந்திருக்கு. அந்த வருஷத்துக்கான செட்டில்மெண்ட் இருந்திருக்கு, இன்க்ளூடிங் டிவிடெண்ட் இருக்கும். அப்போ இவங்க எவ்வளோ டிவிடெண்ட் கொடுக்குறாங்க அதையும் நம்ம பார்க்கணும். இப்போ இவனுடைய டிவிடெண்ட் இது எல்லாத்தையும் பார்க்கலாம். இப்போ இவனுடைய போனஸ் ஹிஸ்டரி பார்த்தோம்னா 2022ல 1:2 போனஸ் கொடுத்துருக்குறான். அதுக்கு அடுத்தாப்புல நமக்கு வந்து 2018ல கொடுத்துருக்குறான். அப்போ 4 வருஷம் 2016லயும் கொடுத்துருக்குறான். 2016, 2018, அதுக்கப்புறம் கொரோனா வந்துருச்சு திருப்பி. அப்ப இவன் 2 வருஷத்துக்கு ஒருக்கா போனஸ் கொடுக்குறான். அந்த ஹிஸ்டரி ரிப்பீட் ஆகுது அப்படின்னு சொன்னா 2028 முடிஞ்சு 22 முடிஞ்சிருச்சு, 24 முடிஞ்சு இப்போ 25ல போனஸ் கொடுக்க போறானா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். 25லயோ 26லயோ போனஸ் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா அவனுக்கு அந்த ஸ்பெஷல் பாண்டை வந்து ரீபே பண்ணணும், அந்த பேர்டனும் இருக்கு. டிவிடெண்ட் எவ்வளவு கொடுக்குறான் பாருங்களேன். நமக்கு வந்து 7 ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்கான், அப்புறம் 5 ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்கான், அப்புறம் 3 ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்கான், 2 ரூபா 40 பைசா 2022ல எல்லாம் கொடுத்துருக்கான். ஸோ இப்போ இந்த மாதிரி டிவிடெண்ட் ஹிஸ்டரி நமக்கு நல்லா இருக்குங்கிற புரிதலுக்குள்ள வரும். இப்படி இருக்கும்போது இவனுடைய பேலன்ஸ் ஷீட்ல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்ல வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் இருக்கு. கொஞ்சம் பெருசு பெருசாவே இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ இதுல இது மாத்திரம் எவ்வளவு இருக்குன்னு பார்ப்போம். நமக்கு வந்து ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் மாத்திரம் பார்த்தோம்னா மார்ச் மாசத்துக்கு 2024 ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நமக்கு வந்து ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் மாத்திரம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 1,69,000 கோடி ரூபாய்க்கு இருக்கு. Total reserves and plus surplus நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதே தான் வரும் இங்கே, அதுக்கப்புறம் அதில் வரல. ஸோ இப்போ இந்த மாதிரி வரும்போது ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் பெருசு பெருசாவே இன்க்ரீஸ் ஆகுது. 2023 காட்டில் 2024ல 40,000 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த வருஷம் 2025க்கு கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் வந்து அந்த ஸ்பெஷல் பாண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20,000 கோடி 30,000 கோடி ரூபாய் அதுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அது நான் தோராயிரமா சொல்றேன். ஒரு இதுல ஒரு 6, அதுல ஒரு 12ன்னு வச்சா கூட 15 18,000 கோடி ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இவங்களுடைய ஆனுவலைஸ்டு ரிசல்ட்டை நம்ம பார்ப்போம். இவன் வந்து 2023 கம்பேர் பண்ணும்போது இவன் வந்து 326% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு நெட் ப்ராஃபிட். அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம்னா 7.8% குறைஞ்சிருக்கு. 2023ல 8,45,000 இருந்தது, 7,80,000ன்னு மார்ச் 2024ல குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நெட் ப்ராஃபிட் வந்து நல்லாவே கூடியிருக்கு. 9,000 கோடி ரூபாயில இருந்து கிட்டத்தட்ட 41,000 கோடிக்கு கூடியிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் 7 ரூபாயில இருந்து 30 ரூபாய்க்கு கூடியிருக்கு. இது Annual result, annualised result. இப்போ இவங்க இந்த வருஷத்துக்கு என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட 63% வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அது வந்து இந்த ஸ்பெஷல் பாண்டோடைய செட்டில்மெண்ட் ஹெவி அமௌண்ட்டுங்கிறது கூட ஒரு காரணமாக இருக்க முடியும். அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 11ஆகவும் current estimation sorry highest estimation 16ஆகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது 2025 அக்கௌண்ட்ஸ் க்ளோசிங்ல. அதுக்கு உண்டானதுல எவ்வளவு தூரம் அடிச்சிருக்கிறான், இல்லை நான் அடிக்க காத்துக்கிட்டு இருக்கிறானான்னு பார்க்கணும். நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட்ல வரும்போது அதை பார்த்துக்கலாம். ஆனா 2025ல வந்து மார்ச் மாசத்துக்கு பிறகு ஏறக்கூடியது பார்த்தோம்னா 2026 எஸ்டிமேஷனை பேஸ் பண்ணி தான். அப்ப 2026 எஸ்டிமேஷன்ஸ்ல இபிஎஸ் உடைய லெவல் என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா, இவன் வந்து 17, ஆவரேஜ் எஸ்டிமேஷனே 17ன்னு வருது. அப்போ 11 காட்டிலும் 17 6 ரூபா கூட வருது. அதே மாதிரிதான் ஹை எஸ்டிமேஷன்லயும் கிட்டத்தட்ட 5 ரூபா கூட வருது. ஸோ இப்போ வந்து 5 ரூபா 6 ரூபா கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா 2027ல டோட்டலா அந்த பேர்டனே குறைஞ்சிருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவன் வந்து மேலே ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 2026 ஜனவரியே ஒரு பெரிய அமௌண்ட் போயிருது. அதுக்கப்புறம் மார்ச் மாசம் தான் அது இன்னொரு பெரிய அமௌண்ட். ஸோ இப்போ அது அந்த அக்கௌண்டிங் இயருக்குள்ளேயே மேக்சிமம் முடியறதுனால அது அந்த 26 அக்கௌண்ட்லேயே வந்துடும். 27ல அது கொஞ்சம் இதை காட்டிலும் கூடவே எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால 2025 26ங்கிறது இதுக்கு ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம ஒரு சரியான காலமா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவன் குவார்டர்லி எஸ்டிமேஷன் என்ன பண்றான், Q3ல 1.4உம் Q4ல 3.5உம் எதிர்பார்க்கிறாங்க. இப்ப Q3ல வந்து 1.4 வந்தது அப்படின்னு சொன்னா போன தடவை -1 இருந்தது, இந்த தடவை +1ங்கிற லெவலுக்கு போகுது. அப்ப இது கொஞ்சம் மேல புஷ்அப் ஆகி நிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. Q4ல 3.5 எடுத்தான்னா மிச்சம் மீதி புஷ்அப் ஆகி நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கோ. நம்மளுடைய கால்குலேஷன்ல நமக்கு என்ன வருதோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இவனுடைய குவார்டர்லி ரிசல்ட் நம்ம பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட் வந்து நமக்கு வந்து நெட் ப்ராஃபிட் வந்து quarter on net profit year on year compare பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது 101% வந்து குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 2.3% குறைஞ்சிருக்கு. நேர நெட் ப்ராஃபிட்டுக்குள்ள நம்ம வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நெட் ப்ராஃபிட் வந்து 3000 கோடி ரூபா, அதாவது ஜூன் மாசத்துக்கு வந்து 3500 கோடி ரூபா ப்ராஃபிட்ல வச்சிருந்தவன் இந்த செப்டம்பர் மாசம் மைனஸ் 169 கோடி ரூபாய்க்கு போயிட்டு இப்ப இபிஎஸ் உடைய லெவல் 0.1 மைனஸ்ல இருக்கு. சரி, இதோட இருந்ததா டிடிஎம் இவன் கரெக்ஷன் வர்றதுக்கு இன்னும் முக்கியமான காரணமே டிடிஎம் வந்து பார்த்தோம்னா 12.4ன்னு குறைஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட 50%, கிட்டத்தட்ட 50%, எக்ஸாக்டா இல்லை, 24 வந்தா தான் 50 வரும். ஸோ இப்போ இவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 40% 45%க்கு மேலே குறைஞ்சு அப்படியே கீழே டவுன் ட்ரெண்டுல இபிஎஸ் வந்து டவுன் ட்ரெண்டுக்குள்ளேயே கொண்டு வந்துட்டான். மேலே ஏறுவாங்கிறதுக்கான தடம் போய் கீழே பெரிய கரெக்ஷன் விழுந்திருக்கிறான். அதனால தான் 194 போயிட்டு இருந்தவே 130 ரூபா ரேஞ்சுக்கு இறங்கிக்கிட்டு இருக்கிறான். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.60% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.11% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இது வந்து 2027ஓட இபிஎஸ் உடைய லெவல் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. போனஸ் ஷேர் கொடுத்துட்டான்னா அது பெருசா கூடாது. ஆனா இங்க வெல்த் மேக்சிமைசேஸ் ஆயிரும்னு வச்சுக்கோமே, அதை மாதிரி வரும். ஸோ இப்போ அந்த டயத்துல இதெல்லாம் வந்து ஒரு கோல்டன் பீரியடா ஐஓசிஎலுக்கு கிடைக்குமா அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். ஆனா NIFTY கிராஷ் ஆகுது, அந்த மாதிரி வந்து ஓவரால் மார்க்கெட் ட்ரெண்டே சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா இந்த இதுவும் சேர்த்து தான் ஊதிட்டு போவாங்க. ஆனா அதெல்லாம் மனசுல வச்சுக்கணும். நம்ம இப்ப இருக்கக்கூடிய ஸ்டேட்ல, கரண்ட் ஸ்டேட்ல என்ன இருக்கோ அதை தான் நம்ம பேசுறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இங்க இருக்கக்கூடிய இபிஎஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, நம்ம வந்து இதோடைய ஃபேர் ப்ரைஸ் அப்படிங்கிறது 197 அந்த லெவலில் ஃபேர் ப்ரைஸ் இருக்கு. ஃபேர் ப்ரைஸுக்கு நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 126க்கு மேல 156லாம் கடந்தான்னாக்க இவன் வந்து 260ஓ 280க்கோ வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் தாண்டி இவன் போறான்னா மேக்சிமம் நமக்கு வந்து இந்த இப்ப இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்லயே வந்து 195க்கான வாய்ப்புகளோ 150க்கான வாய்ப்புகள், 150லேருந்து 190, சாரி 350லேருந்து 395க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பிளாஸ்ட் ஃபார்முலால நமக்கு என்ன சொல்லுது, 219 உடைச்சான் அப்படின்னு சொல்லி 150 262 இதுதான் இந்த கீழே இருக்குது. 262 219 262 உடைச்சான்னா 450லேருந்து 580க்கான வாய்ப்பு இருக்கு. அதை தாண்டி இவன் போனோம்னா 700 900ங்கிறது பிளாஸ்ட் இல்லை. பிளாஸ்ட் ஆனா தான், இது உடனே இப்போ பிளாஸ்ட் ஆக போறது இல்லை. இதுக்கு பிளாஸ்ட் ஆகும்போது இதுக்கெல்லாம் நமக்கு வேல்யூ இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, இப்படிப்பட்ட இந்த சூழல்ல வந்து இவங்க வேவ்ல என்ன வருது அப்படின்னு சொன்னா, வேவ்ல வந்து பார்த்தோம்னாக்க நான் லோ வேல்யூல இருந்தா நான் எடுத்து போட்டுட்டு வரேன். இப்ப வேவ் 5 வந்து பார்த்தோம்னா 168ல இருந்து 206ங்கிற ரேஞ்சு இவன் 194 வரைக்கும் போயிட்டு ரிவர்ஸ் ஆயிருக்கிறான். இப்ப வேவ் 5ஓட எக்ஸ்டென்ஷன் வந்துச்சு அப்படின்னு சொன்னா 183ல இருந்து 282க்கான வாய்ப்புகள் இருக்கு. எக்ஸ்டென்ஷன் 2 வந்துச்சுன்னா அது வந்து 380க்கான வாய்ப்புகள் இருக்கு. இங்க என்ன வந்ததோ அதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நமக்கு வருது. இப்ப நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல்ல வந்து இவன் வந்து இன்னும் இந்த சைடே வரல, பிரேக் பாயிண்ட்டுக்கே வரல. இவன் சப்போர்ட் ரீஜனுக்குள்ள தான் சுத்திட்டு இருக்கிறான். சப்போர்ட் ரீஜனே நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 232, 200 நல்லா கொஞ்சம் கூட எடுத்தான்னா 244 இல்லாட்டி 232 அந்த ரேஞ்சுக்கான சப்போர்ட் ரீஜனே உடைச்சு வர்றதுக்கு 232. அதை உடைச்சு அவன் வந்தான் அப்படின்னு சொன்னா பிரேக் பாயிண்டோடைய ரீஜன் 294ல இருந்து 365 அப்படியே குரோத் ஆகிறதுக்கு R1 நமக்கு வந்து 540 ரூபாய்க்கு காட்டுது. இது எக்ஸ்போனன்ஷியல்ல. இது ஒவ்வொரு கட்டமும் ஒரு ஒரு வருஷம் கடக்கிறதுக்கோ இல்லாட்டி எந்த வருஷம் பூஸ்ட் வந்து இபிஎஸ் உடைய லெவல் நல்லா பூஸ்ட் ஆகுதோ அப்போ 1ல இருந்து 2 டார்கெட்டா கூட அவன் ஸ்கிப் பண்ணி போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதுல இருக்கக்கூடிய இந்த பிரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். இப்ப இவன் வந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா 194 அப்படிங்கிற 196ங்கிற ரேஞ்சில் அவன் தொட்டுட்டு இப்ப கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னா 100 டு 135, அதாவது 135 டு 100ங்கிற இந்த ஜோன்ல இருக்கிறான். இது வந்து சப்போர்ட் ஜோன் தான். சப்போர்ட் ஜோன்ல இந்த சப்போர்ட் ஜோன்ல இருக்கிறான். இவன் வந்து சப்சிக்வெண்டா டிசம்பர் மாசத்துக்கு நமக்கு இன்னும் இந்த பேமெண்ட் பேர்டன் இருக்கு. அப்ப இபிஎஸ் லெவல் கம்மியாச்சு அப்படின்னு சொன்னா கீழே அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல அவனோட எஸ்டிமேஷன் வந்து 1.4 எஸ்டிமேட் பண்றான் பாத்தீங்களா, அந்த மாதிரி எஸ்டிமேட் பண்றான் அப்படின்னு சொன்னாக்க இது திருப்பி வந்து இந்த இடத்துலயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வந்துச்சுன்னா மிட் பாயிண்ட்டுங்கிறது 157. இப்ப நம்ம பாயிண்ட்ஸ் பார்த்துருவோம். இதுக்கு கீழே சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது 100, 135 டு 100. ரெண்டாவது சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது 77 டு 53. ஏற்கனவே அவன் டச் பண்ணினது வந்து 180 டு 232. அது கீழே வரக்கூடிய S1ன்னு பார்த்தோம்னா 135 டு 100. அதுக்கு கீழே S2ன்னு பார்த்தோம்னா 77 டு 53. இப்ப இந்த லெவல் இருக்கு. இப்ப இவன் வந்து உடைச்சு மேல போறான், புல்லிஷ் ட்ரெண்ட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு பார்த்தோம்னா, இவன் இந்த 180ங்கிறத கடந்து போகும்போது 232, இந்த ஜோனோட லெவல் வந்து 232, அதை கடந்து போனான்னா மிட் பாயிண்ட் 263. அதுக்கு மேல போகும்போது நம்ம பிரேக் பாயிண்ட் ஜோனான 294ல இருந்து 365, ஒரு ஸ்டெப் அப் மேல பண்ணான்னா 294 டு 365க்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல லாபம் ஜாஸ்தியா வருது, இபிஎஸ் ஜாஸ்தியா எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது மேல போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி வந்ததுன்னா நம்ம வந்து இந்த இடத்துல R1 447ல இருந்து 541, R1க்கும் பிபிக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 406. பாயிண்ட்ஸை ரீகால் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா இவன் இப்ப இந்த நிலையில இருந்து புல்லிஷ் ட்ரெண்ட் மேல எடுத்து கொண்டு போறான்னாக்க நம்ம 180ல இருந்து 232ங்கிற ஜோன் R1 ஆகும், R2ங்கிறது பிபியா இருக்கும், பிபிங்கிறது பிரேக் பாயிண்ட். அந்த R2 zone வந்து 294ல இருந்து 365, அதை கடந்து போறோம் அப்படின்னு சொன்னா R3 zone வந்து 447ல இருந்து 541. இப்ப இருக்கக்கூடியதுல R1க்கும் இதுக்கு இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் பொசிஷனுக்கும் மிட் பாயிண்ட் 263, பிபிக்கும் R2க்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 406. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். சப்போஸ் கீழே கரெக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க 135ல இருந்து 100க்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி அவன் 135 136ல இருக்கிறான். கீழே இறங்கினா 100, 100 உடைச்சான்னா 77 டு 53க்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்குள்ளேயே ஒரு மிட் பாயிண்ட் போட்டா கூட ஒரு 10-20 ரூபா முன்னாடியே கூட கிடைக்கும். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.